விஜயனுடைய சமீபத்திய நடவடிக்கைகள் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். ஒன்று கவினுடைய அந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது, அது சம்மந்தமாக விஜயண்ணன் வந்து எடுத்த நடவடிக்கைகள். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அஜித்துடைய மரணத்துக்கு நேராக போனார், குடும்பத்தை பார்த்தாரு, நிறையா சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா இழப்பீடு கூட கையிலேயே கொடுத்துட்டு வந்தார். அதெல்லாம் வந்து பார்த்தோம். பட் கவினுடைய கொலைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆணவ கொலை அது. ரெண்டு மரணங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று கீழே வந்துட போகிறதில்ல. ரெண்டுமே கொடூரமான கொலைகள். அது வந்து அதிகார ஆணவ கொலை, இது வந்து ஜாதி ஆணவ கொலை, அவ்வளோதான். இந்த ரெண்டுமே ஆணவம் தான். அப்போது அதை ஒரு மாதிரி ஒரு தட்டுலையும் இது ஒரு மாதிரி தட்டுலையும் ட்ரீட் பண்ண மாதிரி தான் தெரிஞ்சுது. நம்ம என்ன தான் சொன்னாலும் நாளைக்கு விஜயன் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாநாட்டில் வந்து அவங்கள மேடையே ஏற்றி அவங்கள வந்து கௌரவிச்சாலும் இல்லை வந்து அவங்களுக்கு இழப்பீடு தந்தாலும் நீங்கள் அஜித்துக்கு பண்ண அதே விஷயத்தை வந்து நிச்சயமாக வந்து வந்து கவினுக்கு பண்ணியிருக்கணும். அது பண்ணலை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வருத்தம் அது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸ் வரக்கூடாது. இந்த பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன் சலிச்சு போய் தான் மக்கள் வந்து ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த திமுகவும் அதிமுகவும் இந்த ஜாதி அரசியலை வந்து பார்த்திங்கன்னா பூடகமாக எடுத்து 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 பண்ணி தான் டயர்டாகி தான் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நாமளும் அதே அரசியலை அதே வந்து ஈக்குவேஷனை எடுத்துகிட்டு இது பேலன்ஸ் ஆகுமா அது பேலன்ஸ் ஆகுமா அப்படின்னு நினச்சா அது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்று அரசியலாக இருக்கவே இருக்காது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 10ஓட 11 அரசியலாக தான் இருக்கும். அது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அது நிச்சயமாக வந்து என்ன தான் அவர் சொல்லட்டும், அதை பண்ணியிருக்கணும், போயிருக்கணும். அதை வந்து தவற விட்டார். நிச்சயமாக வந்து மிகப்பெரிய ஒரு சமூகத்தில் நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு அதை வந்து தவற விட்டார். இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தூய்மை பணியாளர் போராட்டம், சென்னை ரிப்பன் பில்டிங் முன்னாடி நடக்கிற போராட்டம். அவங்க வந்து ஒன்றும் பெருசாலாம் அவங்க ஒன்றும் பெருசாக கேட்கல. இருக்கிற வேலையை திருப்பித்தா அப்படின்னு கேட்குறாங்க, அவ்வளோதான். தனியார்கிட்ட கொடுக்காத, எவனே தெரியாதவங்ககிட்ட எங்ககிட்ட கொடுக்காத. நான் வந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக என்னோடய வாழ்க்கையை விட்டுட்டு நான் இங்கே வந்து உழைக்கிறேன். அதில் உழைக்கிறவங்க இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 100ல் 80 பேர் பெண்கள், குடும்ப பெண்கள். எல்லாத்துக்கும் பையங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க, பேரங்க பேத்திகள்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு எல்லா கர்மத்தையும் பொறுத்துட்டு அந்த வேலையை பார்க்குறாங்க. வேறு யாருமே பார்க்க மாட்டாங்க அந்த வேலையை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு சானிட்டரி பேட்லேருந்து இந்த குழந்தையிலேருந்து நாம் என்ன அவ்வளோ யோசிக்கிறோமா என்ன? நம்ம எங்கேயாவது ஒரு துடைக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வேஸ்ட்டை செக்ரிகேட் பண்ணணும்னு நினைக்கிறோமா என்ன? அப்படியே பாதி சாப்பிட்றோம் தூக்கி வீசுகிறோம், அப்படியே கவரோடு தூக்கி வீசுகிறோம், கெட்டு போன 10 நாள் கெட்டு போனதை தூக்கி அப்படியே சுருட்டி வீசுகிறோம். இது எத்தனையும் இது எந்த கையில் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க? அவங்க தான் ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்க தான் செக்ரிகேட் பண்ணுறாங்க, அவங்க தான் ஏற்றி அந்த லாரியில் ஏற்றுறாங்க, அவங்க தான் கொண்டு போய் கொட்டுறாங்க. நாம் 1 லட்ச ரூபா கொடுத்தாலும் இங்கே நிறைய பேர் அதை பண்ணவே மாட்டோம். அவங்க யாருக்காண்டி பண்ணுறாங்க? இந்த சமூகத்துக்காண்டி பண்ணுறாங்க. அப்போது இந்த சமூகம், இந்த அரசு யாருக்கு முதல்ல அங்கீகாரம் தந்திருக்கணும்? அவங்களுக்கு தான் நியாயமாக தந்திருக்கணும்.
கரெக்டுங்களா? ஆனால் அந்த அங்கீகாரம் வந்து அவங்களுக்கு தரவே இல்லை. அவங்க கேட்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபா சம்பளம் இல்லை, ஒரு 20,000 ரூபா சம்பளம் கேட்குறாங்க. நியாயமாக அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40,000 ரூபா சம்பளம் கொடுத்து பணி நிரந்தரம் பண்ணி முதன்மை அரசு ஊழியர்கள் அவங்களா தான் இருக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த ஊரை க்ளீனாக வச்சுக்கிறது அவங்க தான். கொடுத்து அவங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அப்கிரேட் பண்ணி எங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடம்புல இதெல்லாம் வந்து அந்த அழுக்குகள்லாம் எதுவும் ஏறாமல் அப்கிரேட் பண்ணி ரொம்ப கம்ஃபர்டபுளாக அவங்க வேலையை செய்கிறதுக்கான விஷயத்தை அவங்க பண்ணியிருக்கணும். நாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஆனா ஊனா வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சிங்கப்பூருடன், தமிழ்நாடு அமெரிக்காவுடன் கம்பேர் பண்ணுறது. இங்கே தமிழ்நாடு எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படிங்கிறது இது ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இந்த மாநகராட்சியோட பட்ஜெட்டு 8,000 to 9,000 கோடி தான் பட்ஜெட்டு. மற்ற சிறு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 30,000 கோடி 40,000 கோடியெல்லாம் பட்ஜெட் இது பண்ணுறாங்க. அப்போ என்னென்னா வரவை அந்த பட்ஜெட் அலோகேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு வந்து வரவுகள் இதெல்லாம் கண்டிப்பாக ஊழல்லாம் கட் பண்ணி நிறையா வேலைகள் பார்த்தா நிச்சயமாக இந்த 8,000 10,000 கோடிங்கிறது 20,000 கோடியாக மாற்றுற அளவுக்கு நிச்சயமாக பொட்டன்ஷியல் இருக்கிற ஊர் தான் மெட்ராஸ். ஆனால் எங்கே அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கவுன்சிலர் ஆட்டையை போட்டு போய் ஒவ்வொரு சைலண்ட்டாக உட்காந்துட்டு தேவையில்லாத பெரிய பெரிய வீடுகள் கட்டிட்டு உட்காந்துக்கிறாங்க. அது சரியாக இருந்தாலே, அது ரொம்ப 100% வேண்டியதில்லை, பாதி சரியாக இருந்தாலே போதும். இந்த சானிடேஷன் ஒர்க்கர் எல்லாத்துக்குமே வந்து நிச்சயமாக மாதம் 40,000 ரூபா கொடுத்து பணி நிரந்தரம் பண்ண முடியும். அப்போ எதுக்கு தான் அரசு எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிட்டீங்க? இப்போ கேள்வி கேட்டால் என்னங்கிறாங்க, மொத்தம் 14 ஜோன் இருக்குது, அதில் வந்து 10 ஜோன் ஆகிடுச்சு, 11வது ஜோனில் 3 ஜோன் வந்து அதில் 3 வார்டு வந்து தனியார், 3 வந்து அரசுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற. அப்போ மிச்சத்தையும் வந்து தனியார் பண்ணிடணும். ஏன் பண்ணோம்? ஏன்னா முந்தி பண்ணிட்டாங்க. ஒரு அரசாங்கம் சரி முந்தி பண்ணாங்க, முந்தி தப்பாக பண்ணிட்டாங்க தானே உங்களுக்கு ஆட்சி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதிமுக செய்தது திருப்பி ரிவர்ஸ் பண்ணுங்கள், பண்ணி மொத்தம் பெரிய அரசு ஊழியராக மாற்றுங்க. மாற்ற முடியாதா? மேனேஜ் பண்ண முடியாதா? அது என்ன மிகப்பெரிய சம்பளமா? நிச்சயமாக பண்ண முடியும். அவங்க நீ என்னங்கிறீங்க, அப்பப்போ பூ போடுறீங்க, போய் உட்காந்து ஒரே தட்டில் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றீங்க, என்ன அதையெல்லாம் பெருமையாக வேறு சொல்கிறீங்க. ஒரே தட்டில் சாப்பிட்டேன், பக்கத்துலேயே நின்று டீ குடித்தேன் அப்படின்லாம் பெருமையாக சொல்கிறீங்க. அதுவே கிட்டத்தட்ட ஜாதி பாகுபாடு தான். என்ன அதை தானே பண்ணுறோமோ நம்ம? என்ன ஏன் அவங்க சாப்பிட்டதில் சாப்பிட்டா என்ன நோய் வந்துருமா? அதெல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன ஆனால் அதுலேயே வந்து என்னென்னா அதையவே ஒரு பெரிய சாதனையாக சொல்லிகிட்டு இருக்கோம். உண்மையான சாதனை என்ன? அவங்க நிம்மதியாக ஒரு காமன் சிட்டிசனை விட அவங்க நிம்மதியாக இருக்கணும். அப்போ தான் அந்த வேலையை செய்ய முடியும். அதுக்கு ஒரு உத்வேகம் வரும். ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருந்தால் தான் உத்வேகம் வரும். அப்போது இப்படி ஒரு போராட்டமும் அவங்களுடைய நியாயமான கோரிக்கையில் இது பண்ணி ஒரு 10-11 நாளாக போராட்டம் நடக்கிறப்போ விஜய் அண்ணன் வந்து அவங்க என்ன போராட்டக்குழு சொல்கிறாங்கன்னா, நான் வந்தால் பிரச்சனை ஆயிரும், கூட்டம் கூடிரும், அதனால் நீங்கள் ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன தான் கூட்டம் கூட்டிகிட்டு போட்டுமே, அதானே அரசியல். அரசியல்னால் கூட்டம் கூட தான் செய்யும். அரசியல்வாதி வந்தால் கூட்டம் வரதான் செய்யும். அதை சமாளிக்கிறதா அரசியல். மக்கள்கிட்ட சென்றடைகிறது தானே அரசியல். மக்களிடம் செல் தானே, மக்கள் உங்கள்கிட்ட வர்றது அரசியல் கிடையாதுல்ல. அப்போது அது வரட்டும், 1 மணிக்கு போங்க, முகமூடி போட்டு போங்க, இல்லை 10 நிமிஷம் போய் பார்த்துட்டு டக்குன்னு ஏறி காரில் வந்துடுங்க.
அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அரசியலில். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேள்விப்படுறேன் நடைப்பயணம் இதெல்லாம் போவார்னா, அப்போ அன்றைக்கி லட்சக்கணக்கான மக்கள் வரதான் போகிறாங்க. அன்றைக்கி நம்ம மீட் பண்ணி தான் ஆகணும். இல்லை வேன்லேயே அப்படி நின்றுட்டு போக முடியாதுங்க. களத்தில் கீழே இறங்கி தான் ஆகணும். அப்போது இது பண்ணாதது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் அதை ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன தோணுச்சு அப்படின்னா, அவருடைய இந்த மேடை பேச்சு அப்படிங்கிறது, முதல் பேச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த வி சாலை அதில் அங்கே பேசியிருந்தார் விழுப்புரமா அங்கே அந்த மீட்டிங்கு. அது வந்து கொள்கை எதிரி இந்த எல்லாம் சொல்லிட்டாங்க, இந்த லோக்கல் எதிரி யார் அப்படின்ட்டு டிஎம்கே பிஜேபி அப்படின்லாம் சொல்லிட்டு அதிமுக சாய்ஸில் விட்டார். அது ஓகே, சரி கூட்டணி கிட்டணி எல்லாம் யோசிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. நியாயமாக எதிரின்னு சொல்லியிருந்தா அவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் எதிரின்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா ரெண்டு வேறு வேறு இல்லை, இது கம்மியாக எச்செல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கணும். சரி ஒன்றை மட்டும் சொல்லிட்டார், ஓகே ரைட்டு, சரி ரைட்டு. இப்போது அதில் என்னென்னா சப்ஸ்டன்ஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. நிறையா வந்து பார்த்திங்கன்னா இதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், இந்த இதெல்லாம் ஓகே ரைட். இப்போ ரெண்டாவது இந்த மாநாட்டு ஸ்பீச்லேயும் எல்லாருமே ஸ்பீச்சில் எதிர்பார்க்குறாங்க, மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க என்ன பேசுவார், நல்லா பேசினாரா அதை பொறுத்து நம்மளுடைய ஓட்டு டிசிஷனை வந்து மாற்றலாமா அப்படிங்கிற யோசனையில் கூட நிறைய மக்கள் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ திருப்பியும் வந்து உட்காந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பாசிசம் பாயாசம் பாயாசம் வச்சேன் அவங்க பிஜேபி டிஎம்கே இதெல்லாம் தேவையில்லை, இது மக்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற பிரச்சனை என்னென்னு தெரியும், சொத்து வரி உயர்வு இதெல்லாம் நம்ம திருப்பி திருப்பி மின் கட்டண உயர்வு திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தேவை என்னென்னா விஜயண்ணங்கிட்டேருந்து என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா என்ன திட்டங்கள் நீங்கள் வந்து நிறைவேற்றி கொடுப்பீங்க, என்ன பர்டிகுலராக சொல்ல வர்றீங்க, உங்களுக்கு இந்த மாநிலத்தை பற்றி என்னென்ன தெரியுது. இப்போ நீங்கள் மதுரையிலேருந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மதுரை பிரச்சனையிலேருந்து ஆரம்பிக்கலாம். மதுரையில் எவ்வளோ பட்ஜெட் வந்து போடப்பட்டது மாநகராட்சியில், அதில் எவ்வளோ கொள்ளையடிக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, அந்த மேயருடைய ஹஸ்பண்டாக யாரோ ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க, எத்தனை கொள்ளையடிக்கப்பட்டது, இதனால் வந்து ரோடுகள் எந்தெந்த பகுதியெல்லாம் ரொம்ப மிக கேவலமாக கிடக்குது, இதோட பர்டிகுலர்ஸ் பேசுனாங்கன்னா ஆச்சரியப்பட்டுருவாங்க. ஓகே அவருக்கு வந்து இவ்வளோ நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறது. இன்னொன்று அதற்கான சொல்யூஷன் என்ன அதை சொல்லணும். அதே மாதிரி தமிழ்நாட்டு அளவில் என்னென்ன திட்டங்கள் கட்சியினால் கொண்டு வர முடியும். இல்லை நாங்கள் வந்து திமுகவை எதிர்ப்போம், அதெல்லாம் ஓகே சாமி, அதிமுக இது ரைட்டு ஓகே, பிஜேபி எதிர்ப்போம் சரி, என்ன எனக்கு இதனால் வந்து எனக்கான திட்டங்கள் வந்துருமா என்ன, நீங்கள் போட்டால் தான் திட்டம் வரும். இப்போ இன்றைக்கி வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி தொடங்கும்போது அவர் தான் வந்து முத முதல்ல வந்து ரேஷன் அரிசி வீட்டுக்கு கொண்டு போகணுங்கிறத ப்ரப்போஸ் பண்ணார். அது மிகப்பெரிய ஒரு திட்டம். அதுதான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தாயுமானவர் ஸ்டாலின் ஐயா வந்து பண்ணுறார். அதே மாதிரி ஐயா கமலஹாசன் வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராம சபை கூட்டங்கள் அவர் தான் அந்த ஐடியாவை வந்து இனிஷியேட் பண்ணார். அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயா அதை பண்ணார். என்ன அந்த மாதிரி யூனிக்கான ஐடியா என்ன, இங்கே ரெவன்யூ ஜென்ரேஷனுக்கு என்ன பிரச்சனை, இப்போ இன்றைக்கி டாஸ்மார்க்கால் குடும்பம் அழியுது அப்படின்னா அந்த ரெவன்யூக்கு பொதுவாக அந்த ரெவன்யூ ஆல்டர் பண்ணுறதுக்கு அந்த 40,000 கோடிக்கு எங்கே போகும் தமிழ்நாடு, அது எங்கேருந்து எடுப்பீங்க, எப்படி ரிசோர்ஸஸ் உருவாக்குவீங்க, எப்படி நாம் பண்ணலாம், வந்தால் 5 வருஷத்தில் என்னென்ன சாத்தியப்படும், இது எல்லாம் சீரியஸாக உக்காந்து ஒரு டீம் போட்டு எடுத்து டேட்டாவாக, அதாவது பேச்சும் சூப்பராக இருக்கணும், ஆனால் டேட்டாவும் இருக்கணும். எப்படி என்ன பண்ண போகிறீங்க? இப்போ ஒரு மருத்துவம் பேசிக் தேவை என்ன? ஒரு மருத்துவம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் உலகத்தரம் வாய்ந்த அரசு மருத்துவமனை. இப்போ மருத்துவமனைகள் ஏற்கனவே இருக்குது, ஆனால் உலகத்தரம் வாய்ந்த அரசு மருத்துவமனையாக நான் வந்து தரம் உயர்த்தப்படும். அது எப்படி உயர்த்த போகிறோம்? அதுக்கான சோர்சஸ் எங்கேருந்து வருது? என்ன பண்ண போகிறோம் சொல்லலாம். எல்லா நகரங்கள் இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா குறுநகரங்கள், இந்த சின்ன சின்ன நகரங்கள், இந்த semi tier 1 tier 2 cities எல்லாம் இருக்குல்ல, இங்கெல்லாம் நிச்சயமாக ஒரு அரசு நினச்சதுன்னா இலவசமாக தண்ணீர் தர முடியும். சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வந்து இலவசமாக எல்லாத்துக்கும் போக முடியும். இங்கே ஒரு திட்டமாக தான் இருக்குதோ தவிர யாருக்கு அது போகிறதில்ல. இன்றைக்கி வரைக்கும் எல்லாருமே ஒரு வழி இல்லாமல் பாட்டில் can water தான் வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறோம் நகரங்களில். அப்போ இதைய எவ்வளவு ஈஸியாக அந்த திட்டத்தை கொண்டு போய், இல்லாட்டி ஒரு குறைந்த மலிவு, ஒரு மானிய விலைக்கு ஒரு 20 ரூபா கேன் கொடுத்தா போதும், நம்பர் 1 குவாலிட்டி, ஒரு பிஸ்லரி குவாலிட்டியில் தண்ணி. இது பார்த்தா ஒரு சிம்பிளான விஷயமாக தான் தெரியும். அம்மா உணவும் அப்படி தான் சிம்பிளான ஒரு விஷயமாக தான் தெரிஞ்சுது. ஆனால் அந்த திட்டம் ஏற்படுத்தின தாக்கம் அப்படிங்கிறது சாதாரண தாக்கம் கிடையாது. இன்றைக்கும் திமுகனால மறுக்க முடியாத ஒரு திட்டம், மிகப்பெரிய ஆர்ச் ரைவல் திமுகனால மறுக்க முடியாத ஒரு திட்டம் அம்மா உணவு திட்டம். அதே மாதிரி இன்றைக்கும் அதிமுக என்ன பண்ணாலும் ஒரு இலவச பஸ் பாஸ் திட்டம், கலைஞர் இன்ட்ரடியூஸ் பண்ண இலவச பஸ் பாஸ்ங்கிறத இன்றைக்கி வரைக்கும் அவங்களால மறுக்கவே முடியாது. ஏன்னா அது அவ்வளோ பெனிஃபிஷியலான மாணவர்களை இன்றைக்கி இருக்கிற இந்த இலவச பஸ் பெண்களுக்கு மறுக்கவே முடியாத திட்டம் அது. எந்த ஆட்சி வந்தாலும் அந்த திட்டத்தை வந்து நீங்கள் வந்து மோசம்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளோ பேர் பயனாளிகள் இருக்காங்க. அப்படி என்ன திட்டத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க? இல்லை எப்படி குறைகளை கேட்க போகிறீங்க? இப்போ நீங்கள் ஐயா எடப்பாடியை வந்து பார்த்தீங்கன்னா நீ பிரச்சாரம் போகிறாரு, ஒரு தஞ்சாவூர் போகிறாரு அப்படின்னா அங்கே உட்காந்து விவசாயிகளை இது பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த 3 ஃபேஸ் மின்சாரம் வந்து கரெக்டாக வர மாட்டேங்குது, அதனால் மோட்டர் காயெல்லாம் போய் கிடக்குது, காயில் ரிப்பேர் பண்ணுறதுக்கே எங்களுக்கு பல்லாயிரம் கோடி ஆகுது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறார். ஒரு பட்டு நெசவாளர்கிட்ட போகும்போது என்ன சொல்கிறாருன்னா, தீபாவளிக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பட்டு புடவை வந்து இலவசமாக தர்றதுக்கு அரசு வந்து ஏற்பாடு செய்யும், அந்த கொள்முதல் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட பண்ணுறோம், அது உங்களை வந்து பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு பர்டிகுலராக ஒன்று சொல்கிறார். அப்போது எந்தெந்த கம்யூனிட்டி மெயினாக இருக்குது, கம்யூனிட்டிங்கிறோட ஐ மீன் உழைக்கும் வர்க்கம் என்னென்ன, அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் ஆகும், இதையை வந்து பர்டிகுலராக அவர் பேசினா மட்டும்தான் மக்களுடைய அட்டென்ஷனை பெற முடியும். இதெல்லாம் ஓட்டாக மாறும். அதர்வைஸ் நிச்சயமாக எல்லோரும் கைதட்டுவாங்க. பயங்கரமாக பேசினா சார் சூப்பர் பார்த்தீங்கன்னா சார் அப்படின்னு நம்ம எல்லா வசனங்களும் பேசலாம். இது எல்லாம் மக்கள் பயங்கரமாக ரசிப்பாங்க. ஆனால் ஓட்டுக்கெல்லாம் மாறுமா? மாறாது. அதுதான் பிரச்சனை. அதே மாதிரி அவங்களுடைய கேடர்ஸ்கிட்டையும் ப்ராப்பரான ஒரு ஐ டு ஐ பேச்சும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு 10 நிமிஷமாவது ஐ டு ஐ ப்ராப்பராக நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய வேலை என்ன, ஒரு வார்டு லெவலில் உங்களுடைய வேலை என்ன. திமுகவும் அதிமுகவும் வாக்கு வங்கி அப்படின்னு தைரியமாக சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வார்டு மெம்பரும் ஒரு பகுதி செயலாளரும் தொகுதி செயலாளரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வேலைகளில் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனாக மாறி பண்ணியிருப்பாங்க. முதலமைச்சரே சொன்னாலும் ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் அந்த வார்டு மெம்பர் சொன்னால் ஓட்டு போடுவான், அந்த பகுதி செயலர் சொன்னால் ஓட்டு போடுவான். ஏன்னா அவன் பர்சனலாக நல்லா செஞ்சுருப்பான். அப்படி அந்த அடிமட்ட அந்த கிராஸ் ரூட் தலைவர்கள் தான் திமுகவையும் அதிமுகவையும் நிர்ணயிக்கிறாங்க. அப்படி கிராஸ் ரூட் தலைவர்களை உருவாக்குறதுக்கு அந்த ஸ்பீச்சாக இருக்கணும். நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறது உங்கள் தொண்டர்கள்கிட்ட அந்த கிராஸ் ரூட் தலைவர்களை வளர்த்தெடுக்கக்கூடிய, ஏன்னா இங்கே எல்லாமே டிவிக்காண்டி செய்யப்படுற மாதிரி தான் நிறையா தெரியுது. பின்னாடி நிறைய நல்லது செய்கிறாங்க, இல்லை அப்படிங்கல. ஆனால் நிறையா விஷயங்கள் டிவிக்காண்டி செய்யப்படுற மாதிரி தான் தெரியுது. அண்ட் இன்னொன்று, இரண்டாம் கட்ட தலைவர்கள் உங்கள் இதில் இருக்காங்க, இல்லை அப்படிங்கல. ஆனால் அதோடைய வீரியம் குறைவாக இருக்காங்க. இன்றைக்கி ஒரு நாம் தமிழர் கட்சி எடுத்துட்டிங்கன்னா, ஒரு இடும்பாவனம் கார்த்தி, இன்றைக்கி வந்து சாட்டை துரைமுருகன் அப்படின்ட்டு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஈஸியாக வந்து ஒரு 15 பேரை சொல்லிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சீமானனுக்கு இணையாக பேசுவாங்க. அவங்களோட கொள்கையை வந்து டிஃபெண்ட் பண்ணி உட்காந்து பேச முடியும். இன்னொன்று களப்பணியும் இருக்கும். போராட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா களத்தில் நின்று போராட்டமாகட்டும், மேடை பேச்சுக்களாகட்டும், திருமண பிரச்சாரங்களாகட்டும், எல்லாத்தையும் அவங்க எல்லாருமே பண்ணுவாங்க. நான் 15 பேர் நான் ரொம்ப கம்மியாக சொல்கிறேன். ஈஸியாக ஒரு 100 பேர் இருப்பாங்க அந்த இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்தில். அப்படி இங்கே தாவைக்கில் வந்து இப்போ இருக்காங்க இல்லைங்களே, இதை இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப குறைவாக தான் தெரியுறாங்க வெளியில். ஒரு 10-15 பேர் தான் வெளியில் தெரியுறாங்க. ஸோ இந்த தலைவர்களை நீங்கள் இன்னும் பெருசு பண்ணணும், அவங்களுக்கு பொறுப்பு தரணும். அவங்க தான் கட்சியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பாங்க. எல்லாமே நான் தான் தலைவர், நான் தலைவர் பேசினா முடிஞ்சுது, தலைவர் பேசினா அது கிடையாது. கட்சி அது ஒரு மோனோபொலி, அது ஒரு ஜனநாயக கட்சியாக அது இருக்கவே முடியாது. அப்படிங்கிறப்போ அந்த வளர்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதை வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணணும், அந்த ஸ்பீச்சில் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். இன்னொன்று, அந்த முதல் ஸ்பீச்சில் ரொம்ப ஒரு உணர்ச்சி இதில் நிறையா வாய்ஸாக நாய்ஸாக ஜாஸ்தியாக இருந்தது. அது இல்லாமல் பொறுமையாகவே பேசலாம். சொல்லப்போனால் நின்று கூட பேச வேண்டிய அவசியம் இல்லை, இப்படி ஜாலியாக உட்காந்துட்டு கூட பேசலாம். ஆனால் மேட்ரு என்ன அப்படின்னா, சென்சேஷனலிசம் இல்லாமல் கண்டென்ட் கரெக்டாக இருந்தது அப்படின்னா மக்கள் உன்னிப்பாக கவனித்து நிச்சயமாக தங்களுடைய ஓட்டை கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதை விஜய் அண்ணன் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களும் ரொம்ப தப்பாக பண்ணிட்டார். ஸோ களத்தில் அவர் இறங்கி ஆகணும். எல்லா விஷயங்களையும் பனையூரில் வந்து நம்ம வந்து பண்ண முடியாது, பனையூருக்குள்ளேயே வந்து நம்ம பண்ண முடியாது. தமிழ்நாடுடைய அரசியலை நம்ம பனையூர்லேருந்து பண்ண முடியாது. நீங்கள் பனையூர் சுற்றி அங்கே ஏதாவது எம்எல்ஏவை நிற்கிறேன்னா பனையூரில் பண்ணலாம் தாராளமாக. அந்த தொகுதி மக்களுக்கு பண்ணிவிட்டு அங்கே ஒரு எம்எல்ஏவோ ஒரு சுயேட்சை எம்எல்ஏவோ ஆகலாம், இல்லை ஒரு வார்டு மெம்பர் ஆகிறமா ஆகலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுக்கான அரசியலை ஒரே ஒரு சின்ன இடத்துல உட்காந்து வந்து நம்ம பண்ணவே முடியாது. தமிழ்நாடு ஃபுல்லாக அதுவும் வளர்கிற ஒரு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அது இது ஸ்டார்டமெல்லாம் போக தான் செய்யும். அதெல்லாம் சுக்குநூறாக உடையும், பிரச்சனைகள் வரும், இது எல்லாம் இருக்கும். இப்போ பவன் கல்யாண் எடுத்துக்கங்களேன், அவருடைய சித்தாந்தத்தில் நமக்கு பிடிக்க பிடிக்கல அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது எல்லாம் இழந்து தான் அவர் பெற்றார். அடிச்சு சுக்குநூறாக உடைச்சாங்க, வீதிக்கு வந்தார், பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஷேப்பாகி ஒரு பதவிக்கு வந்து அவர் வந்தார். அப்போது அந்த கால்குலேஷன்ஸ் இல்லாமல் அண்ணன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ பார்ப்போம், இதெல்லாம் நடந்தால் ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு வீடியோ இல்லாட்டி இதே மாதிரி கருத்தான விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.